ஓம் மனோவாச்சாம் அகோச்சராயை நமக என்பதாகும். மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாதவள். ஒன்றன் வழியில் செல்வதை உணர்வதும் அறிவதும் கோச்சரம் எனப்படும். தன் வழியில் செல்வதை கண்கள் பார்க்கின்றன. தன் வழியில் வீசும் நறுமணத்தை நாசி உணர்கிறது. ஐம்பொறிகளைப் போலவே மனமும் தன் வழியில் செல்வதை அறிகிறது. புலன்களுக்கும் மனத்திற்கும் அப்பாற்பட்டு நிற்கும் அம்பிகையை அகோச்சரம் என்றனர். இங்கு மனத்திற்கும் வாக்கிற்கும் அப்பாற்பட்டு நிற்கும் தன்மை கூறப்பட்டுள்ளது. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம் என்பார் அபிராமி பட்டர். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோன் என்பது மணிவாசகரின் திருவாசகம். எதோ வாச்சா நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசக என்று இதே கருத்தையே தைத்திரிய உபனிஷதம் கூறுகிறது. வாக் மனோ அதீதா, அதாவது வாக்கிற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவள் என்கிறார் காஞ்சி மூககவி. நக்கீரர் கோப பிரசாதம் என்ற நூலில் வாக்கும் மனமும் இறந்த மறையன் என்கிறார்.